பால்கார அடடா ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட் கடைய. ஆ வேற
ரொம்ப thank you புள்ள வினுவாமா.
இது கண்ணின் மணியே. யார் கொடுத்தது? இன்னைக்கு அவ தான் போயிட்டு ஆமா ஆளே இல்லை, ஆள வேணும். அவன் பயப்படுறான். ஆட்டம் தான் அது போங்க, முடிஞ்சிட்டு போங்க. ஆடுறது ஏரியா. ஆ நன்றி வாங்க. தங்கச்சி ஆளே இல்லையா? ஓ தங்கச்சி ஆடா. சரி அம்மா வணக்கம்.
வணக்கம்.
எங்களை தெரிகிறதா?
ஓம்,
அன்றைக்கு வேற மாதிரி இருந்தா அன்றைக்கு வேற மாதிரி இருக்கேன். என்ன அன்றைக்கு ஒரு மாதிரி இருந்தேன் குமரி மாதிரி, அன்றைக்கு சாரியை கட்டி அம்மா மாதிரி வந்துட்டாய். சரி, அப்ப அன்றைக்கு அழகு இன்றைக்கு அழகு, ஒவ்வொன்றும் தனி அழகு. முதல்ல அம்மாக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
thank you.
ஐம்பது வயசாச்சம்மா. அப்ப பாதி கிணறு தாண்டியாச்சா?
ஓம்,
தாண்டியாச்சு. அப்ப இன்னும் ஒரு மீதி கிணறு இருக்கு, அப்படித்தானே?
இருக்கு.
அரவாசி இருக்கு. சரி, அப்ப நல்லா சாப்பிட்றீங்களா?
ஓம்,
ஆ நல்லா தூங்குறீங்களா? ம் நல்லா ஹாப்பியா இருக்கீங்களா? ஆ அப்ப மென்மேலும் உங்களை மகிழ்ச்சி படுத்துக்காக தான் நாங்கள் மிக்க கொடுத்தாங்க. சரி அம்மா நல்லா டான்ஸ் ஆடுங்களான்னு கேள்விப்பட்டா நீங்க ஆடுறீங்களே? ஏன் ஆடுறீங்க? இல்லை
ஆட்டம் சரி.
ஆட்டம் சரி விடாது, ஆனா பாப்பீங்க, அதான் ஆடுறத பாப்பீங்க.
ஆமாம்.
சரி, அப்ப மிக்கி ஆடுவார், நீங்க பாருங்க. சரி, ஓகே, ரைட்.
வினுவுக்கு காட்டுறீங்களா?
அப்ப அம்மாக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
ஐம்பது வருஷம் ஒரு மாதிரி கடந்தாச்சு.
ஆமாம்
சரியா? பிள்ளைகள், பேர பிள்ளைகள் ரெண்டு என்ன மகிழ்ச்சியா இருக்கணும். சரி, ஓகே, நான் காய்ச்சா அப்புறம் காட்டுவோம். ரைட். அப்ப அம்மாக்கு நாங்கள் கொஞ்சம் கிஃப்ட் கொண்டு வந்தாங்க. சரியா? என் வளமையா நான் நினைக்கிறேன் இங்கே பர்த்டேன்னு நான் வருவேன் கண்டிப்பா, கவலைப்படாதீங்க. நான் ஒரு பிள்ளை மாதிரி தானே.
ஆமாம்.
ஆ, அப்ப நான் வராம கேக் வெட்ட மாட்டேனுமா ரெண்டு தான் நான் வந்தேனா அப்படித்தான் சொல்லி அனுப்பினேன்.
ம்
சரி, ஓகே. அப்ப ஆல்ரெடி அம்மாவுக்கு ஒரு அழகான கேக் வச்சிருக்கணும். சரியா? நம்பர் எல்லாம் போட்டு. அப்ப நாங்கள் நம்பர்லேயே கேக் கொண்டு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா. சரி, லாஸ்டா வைப்போம். சாக்லேட் பாஸ்கெட் வந்தம்மா, வாங்கோ.
Thank thank you thank ம்
right, என்ன பேர பிள்ளைகள் கூட வாங்கணும்மா. ஆ, அப்ப நீங்களும் சாப்பிடலாம், பேர பிள்ளைகளும் கொடுக்கலாம். அதிகமாக எடுத்தீங்கன்னு சொன்னா இருக்கிற பல்லம் கொட்டி கிளவி ஆயிரும் விலைக்கு. அதனால அளவா சாப்பிட வேணும்.
ம் சாப்பிடணும்.
இடைக்கிடைக்க ஒரு ரெண்டு பல்லையும் காண இல்லை. என்ன நடந்தது?
ம் எல்லாம் விழுந்து சூத்தேன்
ஏன் விழுந்தது? நீங்க விழுந்து விழுந்ததோ இல்லை டீ சுத்தி விழுந்ததோ?
சூத்தேன் விழுந்து விழுந்து.
விழுந்து விழுந்து. சரி, ஓகே. அப்ப என்ன என்ன மிக்கி, அது உங்களுக்கு இல்லை, கொடுத்துருங்க. இவர் கொஞ்சம் கல்ல பிளானா. ஓ, கொடுக்குற இடத்துல கிஃப்ட்லாம் ஆட்டே போட வந்துருக்க. கவனமாக தந்தை கிட்ட பக்கம் எங்க எடுத்துட்டு பாத்தீங்களா? மிக்கி பொருளாத மிக்கி எடுத்து அந்த தாக்கில் சாப்பிட்றோம். பெரிய வேதானே.
ம்
சரி, ஓகே. அப்போ சாக்லேட் பாஸ்கெட் இதே வடிவில் கொடுத்துக்கிறேன். ஏன்னா உங்களை அதிகமாக லவ் பண்ணக்கூடிய உறவுகள் என்ன. சரி, ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு ஒரு ஃப்ரேம் வந்தது. கேக் நாங்கள் லாஸ்ட்டாக வச்சு வெட்டுவோம். சரியா? யாரு கொடுத்ததுன்னு தெரியுமா? யார் கொடுத்ததம்மா?
இல்லை மகள்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளை மொத்தம்?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். சரி, மிக்கி கொஞ்சம் போதும், அம்மா அழுதா மிக்கி கொஞ்சம் விட்டுரும். சரி, அழக்கூடாதம்மா. சரி, அப்போ மகன் தான் இங்கே நிற்கிறேன்.
ஆ
ஆ, ஓகே. எத்தனை படிகள் சொன்னீங்க அன்னைக்கு?
மூன்று படிக்க.
ம், மூணு படிகள்.
ரெண்டு பொம்பளை பிள்ளை.
அப்போ ஒரு பொம்பளை பிள்ளை வெளிநாட்டில், மிச்சம் மூணு பிள்ளை மிஞ்சி.
ஆ நாலு பேரும் இங்கே.
அப்போ ஒரு பிள்ளை தான் போனது.
ஒரு பேரா வெளிநாட்டில், நாலு பேர் இங்கே.
ஆடா கடவுளே. சரி, இப்போ யார் கொடுத்தது? அப்போ
இந்த மகள்லாம் கொடுத்தான்.
மகளோ சுவரோ?
ஆமாம்.
நான் சொன்னமா வேறுமண்டு. அப்போ
அப்போ என் புருஷன் அனுப்பியிருப்பாங்க.
பார்த்தீங்களா, இப்போதான் வாரீங்க. மகள் அண்ணா கொடுத்தது வேற விஷயம். புருஷன் எப்படி பண்ணுறீங்களா? என்ன பேர் புருஷனுக்கு?
விஞ்சன்.
வின்டன். ஷூரா? ரைட். ஃப்ரேமில் பாப்போமா? ஆயிரத்தி பாப்போமா? சரி, ஓகே. ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போமா. வா. சரி, அழகா இருக்கலாமா? ரைட். அப்போ ஒரு அழகான ஆங்கில கவிதையும் போட்டு உங்களுடைய புகைப்படங்கள், எடுத்த புகைப்படங்கள்லாம் போட்டு ஹாப்பி பர்த்டே அம்மா என்று சொல்லி உங்களுடைய யார் கொடுத்தது? மகள். சரி, அவங்க தான் இந்த மாதிரி அம்மாவுக்கு செய்யுங்கன்னு சொல்லி டிஃப்ரெண்டாக இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரேம். அவங்க தான் பிளான் பண்ணாங்க இந்த மாதிரி அம்மாவுக்கு செய்யுங்க நல்லா சொல்லி. உங்களுடைய நிறைய மெமரிஸ். சரி, அடுத்த புகைப்படங்கள் பார்த்தீங்களா எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்தையும் எடுத்து கலெக்ட் பண்ணி சூப்பராக என்ன. ரைட். அப்படி எடுத்து ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று அம்மாவுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அம்மாவுக்காக ஒரு பாட்டும் டெடிகேட் பண்ண சொன்னாங்க. சரி, அது பாடின அப்புறம் நான் கேட்க. சரி, அப்போ என்ன அம்மா பாட்டு பிடிச்சிருக்கா? ரைட். அப்போ அம்மாண்டாலே அன்பு என்ன? ரைட். அவ்வளோ பாசம். பிள்ளை பிரிஞ்சு நிற்கிறா. ஒரு பிள்ளை அஞ்சு பேர் கூடி விளையாடி விளையாடி ஆடிப்பட்டு கடிபட்டு இப்ப தூரமா இருக்கீங்களா, எவ்வளவு மிஸ் பண்ணுவாங்க என்ன? ரைட். இப்ப வாழ்த்துக்கள் அம்மா. அப்ப இந்த பிறந்த நாள்ல நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கணும். சரி, அவங்கள மகள் மிஸ் பண்றான். சரி, அதனாலதான் அவ சார்பாக எங்களை அனுப்பி விடுறாங்க. மகளை மாதிரி வடிவா இல்லாட்டிக்கு நான் படிய முடியா இருக்கேன்ல. ஆ சரி, அவ கேக் விடுவோமா? என்ன சொல்ல போறீங்க மகளுக்கு?
ரொம்ப நன்றி, ரொம்ப thank you புள்ள.
ஆ வேற. ஆ
வினுவம்மா thank you அம்மா.
சரி. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you.
கேக்கெல்லாம் இதை.
Okay. வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட் கடைய பார்த்து ஏங்குது. ஏ வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட் கடைய பார்த்து ஏங்குது. ரத்னாக்காவே மசால் தோசை கேக்குது, அதுக்கு ரவா லட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஏ மச்சனு மச்சனு மச்சனுடா, இந்த லைலாவோட மச்சனுடா, இவன் காதல் போரில் கஜினிடா, இவன் பார்த்தா சின்ன ரஜினிடா. ஹோய் ஹோய் ஹோய். ஏ வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட் கடைய பார்த்து ஏங்குது. கூவுது. கோலு கோலு அவ கிப்பில வட்டுற துண்டு துண்டா நாலு கத்த கம்பு வெத்தலடா, போட்ட வாழ்க்கை பத்தலடா, நெத்தலி மீன் மசலிடா, நேவிக்கார கப்பலிடா. ஏ ஐயா கட்ட உளுந்து பட்ட டக்கரு, ஓ நினப்புல நான் ஊத்திக்கிட்ட லிக்கரு. ஏ வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட் கடைய பார்த்து ஏங்குது. ஏ ரத்னாகவே மசால் தோசை கேக்குது, அதுக்கு ரவா லட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஏ மச்சனு மச்சனு மச்சனுடா, இந்த லைலா ஓட்ட மச்சனுடா, இவன் காதல் போரில் கஜினிடா, இவன் பார்த்தா சின்ன ரஜினிடா. ஹோய் ஹோய் ஹோய். என் வயிற்றுல கோழி ஒண்ணு கூவுது, அது ஃபாஸ்ட் ஃபுட் கடைய பார்த்து. வாடா கொண்டாடு. லா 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 லா.